கியூபெக் மாகாணத்தில் இளம் தாதியர்கள் பணிகளில் இருந்து விலகிச் செல்லும் வீதம் அதிகரித்துள்ளதாக புதிய ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. 2023இல் பணியில் இணைந்து கொண்ட 100 தாதியர்களில் 37 பேர் ஒரு ஆண்டுக்குள் பணியை விட்டு வெளியேறியுள்ளதாக தரவுகள் மூலம் தெரியவந்துள்ளது. இவ்வாறு தாதியர் வேகமாக பணி விலகிச் செல்வதால் சுகாதாரத்துறை மேலும் நெருக்கடிக்குள்ளாகி வருகின்றது என்று பொருளாதார நிபுணர் எமானுவேல் பி ஃபவுபாத் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு இளம் தாதியர் பணி விலகிச் செல்வது எதிர்காலத்தில் தாதியர் பற்றாக்குறையை உருவாக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நீண்ட நேர வேலை, மன அழுத்தம் மற்றும் நிர்வாக சிக்கல்கள் இவ்வாறு பணி விலகிச் செல்வதற்கான முக்கிய காரணங்களாக கண்டறியப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட தரவுகளின்படி 3இல் 2 பேர் விருப்பமின்றி ஓவர்டைம் வேலை பார்த்துள்ளதாகவும், நால்வரில் ஒருவர் மனச்சோர்வு அல்லது கவலை அறிகுறிகளுடன் காணப்படுவதாகவும் தெரிய வருகிறது. சுகாதார அமைப்பை தனியார் நிறுவனங்கள் வழியாக இயங்க அனுமதிக்காத அரசின் முடிவு காரணமாக சுகாதாரத்துறையில் 4400 முழுநேர பணியிடங்களுக்கான வெற்றிடம் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் மட்டும் வெளிநாட்டு தாதியர் உரிமம் பெறுதல் எளிமைப்படுத்தப்பட்டதால் இளம் தாதியர் பணிவிலகல் விகிதம் 2014 முதல் பாதியாக குறைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கனடா முழுவதும் 100 இளம் தாதியர்களில் 40 பேர் பணியை விட்டு வெளியேறுவதாக தரவுகள் கூறுகின்றன. இது கடந்த 5 ஆண்டுகளில் 3 மடங்கு அதிகரிப்பு என்று மோன்ட்ரியல் எக்கனாமிக் இன்ஸ்டிடியூட் தெரிவித்திருக்கின்றது.